Welcome to our channel. So இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் மே மாதம் நடந்த டிரைவர் எக்ஸாமுக்குரிய செலெக்ஷன் லிஸ்ட் வந்திருக்கு. அதாவது notification number three bar two thousand twenty four dated fifteen one two thousand twenty four. So இந்த லிஸ்ட்டில் வந்து கட் ஆஃப் மார்க்ஸ்க்கு பார்க்கலாம். ஸோ இதில் provisional selected list of candidates வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணு பேரோட லிஸ்ட் வந்திருக்கு. இது இல்லாமல் வெயிட் லிஸ்ட் தனியாக இருக்குது. ஸோ அந்த வெயிட்டிங் லிஸ்ட் அப்புறம் பார்க்கலாம். இதில் மேல் கேண்டிடேட் எல்லாருமே செலக்ட் ஆனவங்க எல்லாருமே இதில் மேல் கேண்டிடேட். ஸோ அதில் ஃபீமேல் கேண்டிடேட் இல்லாத பட்சத்தில் மேல் கேண்டிடேட் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கட் ஆஃப் மார்க்ஸு அப்புறம் கேட்டகரி வைஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசிஎம்மில் one eighty three point five. So இதுதான் வந்து அதிக கட் ஆஃபு. ஸோ ஜென்ரல் டர்னில் அவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. அடுத்து பிசியில் one seventy seven point thirty three, இவங்களும் வந்து ஜென்ரல் டர்னில் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பிஎஸ்டிஎம் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது ஒன் செவன்ட்டி டூ. ஸோ இவங்க வந்து ஜென்ரல் டர்னில் பிளைண்ட்னஸ் அண்ட் லோ விஷன் அந்த கேட்டகரியில் செலக்ட் ஆகியிருக்காங்க எஸ்சி கோட்டாவில். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எஸ்சி கோட்டாவில் ஒன் செவன்ட்டி டூ இவங்க வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. எம்பிசி அந்த டிசியில் வந்து one sixty eight point ninety two அவங்க அவ்வளோ எடுத்திருக்காங்க. ஸோ பிசியில் அடுத்த கேட்டகரியில் B C other than B C M Muslim தவிர மற்ற இதில் வரவங்க எல்லாம் one sixty eight point five eight. So இந்த கட் ஆஃப் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு எம்பிசி டிசியில் one sixty eight point two five. So ரொம்ப வேரியேஷன் இல்லை. ஒன் சிக்ஸ்டி எயிட் முன்னாடி இருந்த எம்பிசி கேண்டிடேட் வந்து one sixty eight point ninety two எடுத்திருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா one sixty eight point two five. So அந்த ஒன் சிக்ஸ்டி எயிட் அந்த ரேஷியோவில் தான் இருக்குது. ஸோ அந்த அடுத்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா S C candidate general turn P S T M வச்சுருக்காங்க, ப்ரையாரிட்டி இருக்குது. ஸோ அதில் one sixty point fifty eight. Next S C A one sixty point one seven S C A P S T M வச்சுருக்காங்க அவங்க. So B C M one fifty two point four two B C M. So இந்த டிஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் வராங்க. Then B C one fifty one point two five. So இவங்க வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர். ஸோ அதில் செலக்ட் ஆகியிருக்காங்க, அந்த கேட்ட கோட்டாவில் செலக்ட் ஆகியிருக்காங்க. அடுத்து எஸ்சி கேண்டிடேட் ஒருத்தர் ஒன் ஃபார்ட்டி நைன் ஃபைவ், அதில் எஸ்சி கேண்டிடேட்டில் ப்ரையாரிட்டியில் வந்து அவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. அது தேர்ட்டீன்த் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா எம்பிசி டிசி. ஸோ அதில் one forty point thirty three M B C டிசியில் locomotor disability. So அவங்க வந்து அந்த கோட்டாவில் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இது மாதிரி தேர்ட்டீன் கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இதில் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் யார் யார் இருக்காங்க, என்ன எவ்வளோ கட் ஆஃப் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் பத்து பேர் இருக்காங்க மேல் கேண்டிடேட்ஸ். ஸோ அது கம்யூனிட்டி வைஸ் அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட், ஓரல் டெஸ்ட், அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அவங்களோட கட் ஆஃப் இருக்குது இதுலேயும். ஸோ கேட்டகரி வைஸும் வந்து பிரிச்சிருக்காங்க. மேல் கேண்டிடேட் பிசியில் one sixty seven point four two எடுத்திருக்காங்க. அதேமாதிரி ஜென்ரல்லேயும் வராங்க அவங்க, ஜென்ரல் ஒனில். ஸோ அவங்க வெயிட்டிங்கில் இருக்காங்க. இன்னொரு கேண்டிடேட் ஒன் சிக்ஸ்டி டூ, அவங்க வந்து பிசி டிசியில் வராங்க, one sixty two point one seven. S C candidate ஒருத்தர் இருக்காங்க one sixty two point zero எயிட்டில். ஸோ அதே எம் எம்பிசி டிசியில் வந்து one sixty two point zero eight அதே சேம் கட் ஆஃபில் இருக்காங்க. கம்யூனிட்டி தான் வேறு. Next B C one fifty four point eighty three, B C M one fifty one ஃபிஃப்டியில் இருக்காங்க பிசிஎம்மில். B C one forty nine point nine two. So இவங்க பிசி எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர். ஸோ அவர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. So S C candidate one forty four point seven five. So இவங்களுக்கு ப்ரையாரிட்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் லெவலில் அவங்க வெயிட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. எஸ்சிஏ கேண்டிடேட் ஒருத்தர் one forty two point seven five. So இவங்க வந்து தமிழ் மீடியம் வச்சுருக்காங்க, பிஎஸ்டிஎம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா one four one point eight three. So இவங்களும் வந்து ப்ரையாரிட்டி இருக்குது, இவங்களுக்கும் பிஎஸ்டிஎம்மும் இருக்குது. ஸோ இவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு லெவல் செலெக்ஷனில் சான்ஸ் இருக்குது, மேக்ஸிமம் சான்ஸ் இவங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஓகே, செலக்ட் ஆனவங்க எல்லாருக்கும் all the best. Thank you.